அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்துல அசைக்க முடியாத வலிமை உள்ள கிரகம் எது என்பதை நாம வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். அசைக்க முடியாத வலிமையுடைய இந்த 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 கிரகத்தை யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு கிரகம் திக்பலத்தை பத்தி சொல்லலாம், எல்லாத்தையும் பத்தி சொல்லலாம். ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நின்றால் மிக மிக வலிமையானது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அப்படி உங்களுக்கு இருந்தால் அந்த கிரகத்தால் வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு பெரிய யோகம் கண்டிப்பாக உண்டு. அப்படி இருப்பதற்கு உண்டான சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குமானா தொண்ணூறு பெர்சன்ட் இருக்காது. பத்து பெர்சன்ட் வேணா நான் இப்ப சொல்ற ஒரு விஷயத்துல வந்து இருக்கும், பத்து பெர்சன்ட் வந்து இருக்கும். ஆனால் தொண்ணூறு பெர்சன்ட் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்காது. அப்ப சூரியன் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் மிக வலிமையா இருக்கும். சூரியன் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவரை பாருங்க, ரொம்ப வலிமையா இருப்பாங்க. என்ன காரணம்? சூரியன் வந்து அஸ்த நட்சத்திரத்திலே பிறந்தார். பிறந்த நட்சத்திரத்திலே வந்து என்ன சொல்லலாம்னா ஒருத்தன் வலி உட்கார்ந்துருந்தான்னா அவன் மிக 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 வலிமையான நபராக கண்டிப்பாக இருப்பார். அதுல எந்த வித மாற்றமும் வந்து கண்டிப்பாக கிடையாது. அதே சமயத்துல சந்திரன் வந்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருக்கணும். சந்திரன் மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருந்தால் மிக வலிமையான அமைப்பு அவர்களுக்கு வந்து அந்த தனிப்பட்ட அமைப்பில் வந்து ஒரு வலிமையை அது கண்டிப்பா கொடுத்துரும். இதெல்லாம் நூறு பெர்சன்ட் வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம்னா சர்ச் பண்ணி பார்க்கணும். அப்ப சர்ச் பண்ணி பார்க்கும்போது என்ன சொன்னான்னா அவர்கள் எந்த ஆதிபத்தியத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு என்று ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கும். எந்த அந்த கட்டம் இருக்கும் இல்லையா? இப்ப சூரியன் என்பது வந்து என்ன சொன்னாலும் ஒருத்தர் என்ன லக்கணத்துல பிறந்திருந்தாலும் சூரியன் அவர்களுக்கு எந்த ஆதிபத்தியம் உடைய நபராக வந்து அவர் வந்து அஸ்த நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. ஏன்னா அஸ்த நட்சத்திரம் வந்து கன்னியில இருக்குது. ஆனால் சூரியனுடைய கட்டம் இவர் பிறந்திருக்கிற லக்கணத்திற்கு எத்தனாவது கட்டமோ அந்த கட்டம் வந்து என்ன சொன்னா வலிமையாயிரும், வலிமையாக ஆயிரும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது.
அதற்கடுத்து சந்திரன் மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் வலிமையானவராகத்தான் இருப்பார். அந்த மிருகசீரிட நட்சத்திரம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வீடுகள், செவ்வாய் வீடுகள் என்பது என்ன? செவ்வாய் வீடுகள் என்று சொல்லக்கூடிய மேசமோ விருச்சியமோ இவருக்கு எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டம் மிக மிக வலிமையானதாக இவர் வந்து ஆக்கி வச்சிருப்பார். அதை ஆக்கி கொடுத்துரும். அங்க அப்படித்தான் எடுக்கணும். அதற்கடுத்து செவ்வாய் வந்து என்ன சொன்னா உத்திராட நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருச்சு. செவ்வாய் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருச்சுன்னா மிக வலிமையாக செயல்படும், மிக வலிமையாக செயல்படும். அப்ப மிக வலிமையாக செயல்படும். ஏன்னா செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் வந்து என்ன உத்திராட நட்சத்திரம். அப்ப அந்த உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவேன், அந்த செவ்வாய் வந்து வலிமையாக இருக்கும். அப்ப வலிமையாக இருக்கும்போது என்ன சொல்றான்னா வந்து நாம் வந்து கண்டிப்பாக சிறப்பாக ஒரு அமைப்புக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் புதன் அவிட்ட நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தா மிக வலிமையாக இருக்கும். அப்ப அந்த புதன் அவி புதன் வலிமையாக இருக்கு இருக்கிறதுக்கு உண்டான புதன் நமக்கு எந்த வீடாக வருகிறதோ புதன் நமக்கு எந்த வீடாக வருகிறதோ அந்த மிதுனமும் கன்னியும் வந்து என்ன சொன்னா இந்த புதனால் வந்து என்ன சொன்னா வலிமைப்படுத்தப்படும். அவர் வலிமையான இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அவர் வலிமையான இடத்துல போய் உட்கார்ந்து தன்னுடைய வீட்டை வந்து என்ன சொன்னா ரொம்ப டாப் லெவலுக்கு கொண்டு வருவார். இது எல்லாரும் நம்ம வந்து பரீட்சித்து பார்த்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக தெரியும். குரு பூச நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்திருந்தால் யார் ஒரு ஒரு மனிதனுக்கு என்ன சொன்னா குரு பூச நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்திருந்தான் அப்படின்னு வைங்க. அப்ப அந்த குரு வந்து என்ன சொல்றான்னா வந்து குருவுக்குண்டான கட்டங்கள் குருவுக்குண்டான கட்டங்கள் ஆகிய தனுசும் மீனமும் என்ன சொன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும். அவர்கள் அதுல வந்து என்ன சொன்னான்னா வந்து வலிமையாயிருவாங்க. இதெல்லாம் உண்மையானா இதெல்லாம் உண்மைதான். இது வந்து என்ன சொல்ற ரேராக இந்த மாதிரி வந்து தன்னுடைய தன் தன் பிறந்த நட்சத்திரத்திலேயே போய் வந்து ஒருத்தர் உட்காருவது என்பது என்ன சொன்னா ரொம்ப ரேர், ரொம்ப ரேர், எல்லாருக்குமே ரேர். எனக்கெல்லாம் வந்து இந்த இந்த பிறந்த நட்சத்திரங்களில் வந்து எந்த கிரகமுமே இல்லை. அப்பங்கும் போது அந்த மாதிரி பிறந்த நட்சத்திரத்தில் போய் இருந்த ஜாதகங்களை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் பிறந்த நட்சத்திரத்திலே ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்குன்னு வைங்க. அவர்கள் ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த பிறந்த நட்சத்திரத்திற்கு பிறந்த அந்த நட்சத்திரத்திலே உட்கார்ந்திருக்கின்ற கிரகத்திற்குண்டான கட்டங்களில் வந்து மிக மிக சிறப்பான சைனிங் அத்தாரிட்டியாக இருப்பாங்க. அதைத்தான் நம்ம வந்து இப்ப சொல்றோம். அதற்கடுத்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து மக நட்சத்திரத்துல உட்கார்ந்திருந்தால் மிக சிறப்பா இருப்பாங்க. அப்ப மக நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்திருந்த உட்கார்ந்திருக்கிற காரணத்தினால சுக்கிரனுக்கு வலிமை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து மக நட்சத்திரம். அப்ப மக நட்சத்திரத்தில் வந்து ஒருத்தருக்கு சுக்கிரன் உட்கார்ந்திருந்தால் அவருடைய ரெண்டு ரிஷபமும் என்ன சொல்றான்னா வந்து துலாமும் வந்து மிக மிக வலிமையாக இருக்கும், வலிமையாக இருக்கும், உறுதியாக வலிமையாக இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா சனி. சனி வந்து ரேவதி நட்சத்திரத்துல போய் பிறந்தவர். அப்ப சனி ரேவதி நட்சத்திரத்துல போய் உட்கா உட்கார்ந்திருந்தார்னா மகரமும் கும்பமும் சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அது நம்ம லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் உடையது என்பதை வந்து நம்ம தெரிஞ்சு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதை செயல்படுத்தினோம் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் என்ன சொன்னான்னா வெற்றி வந்துடும். வெற்றி வராமலாம் இருக்காது, நூறு பெர்சன்ட் வெற்றி வந்துடும். அதுக்கடுத்து ராகு பரணி நட்சத்திரத்தில் இருக்கணும். ராகு பரணி நட்சத்திரத்தில் போய் இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால், சரி, ராகுக்கு வந்து தனி வீடுகள் கிடையாது. அப்ப ராகு பரணி நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருந்தா அந்த இடமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு வலிமையான சக்தியாக கண்டிப்பாக இருக்கும். அதுல மாற்றம் வந்து கண்டிப்பாக கிடையாது. கேது ஆயில்ய நட்சத்திரத்துல உட்காரும். ஆயில்ய நட்சத்திரம் அது பிறந்த நட்சத்திரம். அப்ப இந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் வந்து இது பிறந்த நட்சத்திரம். இந்த பிறந்த நட்சத்திரங்களில் போய் வந்து அதே கிரகங்கள் வந்து உட்காரும் போது கண்டிப்பாக என்ன செய்யும், தன்னுடைய சுயமான தனக்கு பிறப்பு பிறப்புக்கு தன்னுடைய பிறப்பு நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கிரகம் உட்காரும் போது அவ என்ன நடக்கும், வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பெரிய போராட்டங்கள் சங்கடங்களில் இருந்து என்ன சொல்றான்னா இந்த கிரகங்கள் வந்து சுய சுயம் தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்திலே வந்து என்ன சொன்னா ஒரு கிரகம் உட்காருவது என்பது ரொம்ப ரேராகத்தான் இருக்கும். அப்ப இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் என்று சொன்னால் அந்த ஜாதகத்துல வந்து பலவிதமான கண்ணுக்கு தெரியுது பூரா வந்து சரியில்லாமே தெரியும். ஆனால் வந்து உயர்ந்த லெவல்ல இருப்பாங்க, உயர்ந்த லெவல்ல இருப்பாங்க. அப்ப உயர்ந்த லெவலில் வந்து இரு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும்போது அப்ப நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி வந்து இவங்க இருக்காங்க, ஜாதகத்தை பார்த்தா வந்து என்ன சொன்னா பெருசா வந்து ஒன்றும் தெரியலையே, எப்படி வந்து இவங்க வந்து இந்த மாதிரி இருக்காங்கன்னா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கிரகம் அது பிறந்த நட்சத்திரத்திலே போய் வந்து என்ன சொன்னான்னா உட்கார்ந்திருப்பது ரொம்ப சூட்டபிளான பலனை வந்து என்ன சொன்னான்னா அசைக்க முடியாத பலனை வந்து இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். இது உண்மையான சாஸ்திர உண்மை, எனக்கு தெரிஞ்சு வந்து உண்மையான சாஸ்திர உண்மை. அப்படி இருந்த நபர்களை எல்லாம் நம்ம கண்ணார பார்த்துருக்கோம். ஒரு நபருக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரன் மக நட்சத்திரம், சுக்கிரன் மக நட்சத்திரத்துல அதாவது வந்து வண்டி வாகனங்கள் தோட்டம் துறவு, வண்டி வாகனம் தோட்டம் துறவு. அதே சமயத்துல வந்து கடக லக்கணத்திற்கு சுக்கிரன் நாலு குடைவர், நாலு குடைவர் போய் வந்து நாலு குடைவர். அப்ப நாலாம் இடம் ஒரு மலை அடிவாரத்துல வந்து புலிகளும் யானைகளும் நடமாடக்கூடிய இடத்துல வந்து அழகான ரிசார்ட்டு அமைச்சு அங்கே ஒரு வீடு கட்டி அந்த இடத்திற்கெல்லாம் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நான் போயிருக்கேன். போய் அங்கே வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து கூட்டு வந்த ஒரு காலமெல்லாம் ஒரு பத்து பதினைந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உண்டு. ஏன் இந்த நபர் அப்பெல்லாம் வண்டி வாகனங்கள் வந்து ஜீப்பு கார் எல்லாம் வந்து என்ன சொல்றான்னா அமைந்த மனைவி வந்து மகாலட்சுமி மாதிரி இருக்கும். ஆமா, இதெல்லாம் எப்படி வந்தது என்று சொன்னால் அந்த சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா மக நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்ததுனால அவ்வளவு ஜபர்தசையான ஒரு அமைப்பில் அந்த நபர் வாழ்ந்தார். அதெல்லாம் நூறு பெர்சன்ட் உண்மை. அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருப்பதை வந்து நம்ம சுட்டி காட்டினால் தானே வந்து என்ன சொல்றான்னா, ஓ நமக்கு வந்து என்ன சொல்றான்னா ஒரு மனிதனுக்கு வந்து எதையாவது ஒன்றை சுட்டி காட்டினால்தான் வந்து என்ன சொல்றான்னா அவனுக்கு வந்து அவனுடைய திறமையை வந்து சுட்டி காட்டினால்தான், அவன் ஜாதகத்தில் இருக்கின்ற வலிமையை சுட்டி காட்டினால்தான் அவனுக்கு அந்த உந்துதல் சக்தி வரும். அப்ப அந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த தன்மைகளை நாம் சுட்டிக்காட்டாத வரை வந்து என்ன சொல்றான்னா வந்து எந்த மனிதனுமே பெரிய லெவலுக்கு வர முடியாது. அவன் தெரியாமலே அனுபவிச்சுட்டு இருப்பான், தெரிஞ்சு அனுபவிக்கணும். சில நேரங்களில் வந்து சொன்ன சாப்பாடு கடைக்கு போனவன் என்ன சொல்றான்னா வந்து மாட்டுக்கறியை வச்சிருப்பான், இவன் ஆட்டுக்கறின்னு தின்னுட்டு இருப்பான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதைத்தான் சாப்பிடுகிறோம், இதைத்தான் அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து மனிதன் தெரிஞ்சிருக்கணும். அந்த விதத்தில் சூரியன் அஸ்த நட்சத்திரத்தில் நின்றால் மிக வலிமை, சந்திரன் மிருகசீரிட நட்சத்திரத்தில் நின்றால் மிக வலிமை, செவ்வாய் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் நின்றால் மிக வலிமை, புதன் அவிட்ட நட்சத்திரத்தில் நின்றால் மிக வலிமை, குரு பூச நட்சத்திரத்தில் நின்றால் மிக வலிமை, சுக்கிரன் மக நட்சத்திரத்தில் நின்றால் மிக வலிமை, சனி ரேவதி நட்சத்திரத்தில் நின்றால் மிக வலிமை, ராகு பரணி நட்சத்திரத்தில் நின்றால் மிக மிக வலிமை, கேது ஆயிலி நட்சத்திரத்தில் நின்றால் உண்மையாகவே நூறு பெர்சன்ட் வலிமையிலும் வலிமையான சக்தி உடையது. அவர்கள் பிறந்த நட்சத்திரங்களில் அவர்கள் வந்து உட்கார்ந்திருப்பது மிக மிக வந்து பலமான யோகங்களையும் நன்மைகளும் அந்த கிரகத்தால் நாம் நம்மை அறியாமலே பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அப்படி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் இல்லை என்று சொன்னால் அதை பற்றி நீங்கள் வருத்தமே படாதீங்க. அது எல்லாத்துக்கும் அந்த பிராப்த கர்மா வந்து கிடைக்காது. அப்ப எந்த ஒரு கிரகங்களும் தான் பிறந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அது மிக மிக வலிமையான சக்தி என்று சாஸ்திரம் சொல்கிறது, நான் சொல்லலை. அதனால் எல்லாரும் பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதில் இருக்கின்ற உண்மையான வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.